தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன் திருவில்லியம் கேட்டு எடுத்து வாசிப்போம் தொடக்க நூல் பதினொன்னாம் அதிகாரம் பாபேல் கோபுரம் அப்பொழுது உலகம் முழுவதிலும் ஒரே மொழியும் ஒரே விதமான சொற்களும் இருந்தன மக்கள் கிழக்கிலிருந்து புறப்பட்டு வந்து சீனையர் நாட்டில் சம சமவெளி ஒன்றை கண்டு அங்கே குடியேறினர் அப்பொழுது அவர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி வாருங்கள் நாம் செங்கற்கள் அறுத்து அவற்றை நன்றாக சுடுவோம் என்றனர் அவர்கள் செங்கலை கல்லாலாகவும் கீழே காரையாகவும் பயன்படுத்தினர் பின்னர் அவர்கள் வாருங்கள் உலகம் முழுவதும் நாம் சிதறொண்டு போ போகாதபடி வானளவில் வானளாவிய கோபுரம் ஒன்று கட்டுவோம் கோபுரம் கொண்ட நகர் ஒன்றை நமக்காக கட்டி எழுப்பி நமது பெயரை நிலைநாட்ட நாட்டுவோம் என்றனர் மானிடர் கட்டிக்கொண்டிருந்ததா நகரையும் கோபுரத்தையும் காண்பதற்கு ஆண்டவர் கீழே இறங்கி வந்தார் அப்பொழுது ஆண்டவர் இதோ மக்கள் ஒன்றாக இருக்கின்றனர் அவர்கள் எல்லோரும் ஒரே மொழி பேசுகின்றனர் அவர்கள் செய்ய விரும்புவதன் தொடக்கமே அவர்கள் இது அவர் திட்டமிட்டு செய்ய விரும்புவது எதையும் இனி தடுத்து நிறுத்த முடியாது வாருங்கள் நாம் கீழே போய் அங்கே ஒருவர் மற்றவர் பேச்சை புரிந்து கொள்ள முடியாதபடி அவர்கள் மொழியில் குழப்பத்தை உண்டாக்குவோம் அவர்கள் மொழியில் குழப்பத்தை உண்டாக்குவோம் என்றார் ஆண்டவர் அவர்களை அங்கிருந்து உலகம் முழுவதிலும் சிதறொண்டு போக செய்ததால் அவர்கள் நகரை தொடர்ந்து கட்டுவதை கைவிட்டனர் ஆகவே அது பாபேல் என்று வழங்கப்பட்டது ஏனெனில் அங்கே ஆண்டவர் உலகெங்கும் வழங்கி வந்த மொழியில் குழப்பத்தை உண்டாக்கினார் அங்கிருந்து அவர்கள் ஆண்டவர் உலகம் முழுவதிலும் சிதறண்டு போக செய்தார் சேமின் வழிமரபினர் சேமின் தலைமுறைகள் இவையே வெள்ளப்பெருக்கிற்கு இரண்டு ஆண்டுகளுக்கு பின் சேம் நூறு வயதான வயதாக இருந்தபொழுது அவனுக்கு அற்பகசு அற்பகசாது பிறந்தான் அற்பகசாது பிறந்த பின் சேம் ஐநூறு ஆண்டுகள் வாழ்ந்தான் அப்பொழுது சேமிற்கு புதல்வியரும் பிறந்தனர் அற்பகசாது முப்பத்தி ஐந்து வயதாக இருந்தபொழுது அவனுக்கு செலாகு பிறந்தான் செலாகு பிறந்த பின் அற்பகசாது நானூற்றி முன்னூற்றி ஆண்டுகள் மூன்று ஆண்டுகள் வாழ்ந்தான் அப்பொழுது அற்பகசாது புதல்வரும் புதல்வியரும் பிறந்தனர் செலாகு முப்பது வயதாக இருந்தபொழுது அவனுக்கு ஏபேர் பிறந்தான் ஏபேர் பிறந்த பின் செலாகு நானூற்றி மூன்று ஆண்டுகள் வாழ்ந்தான் அப்பொழுது செலாகிற்கு புதல்வரும் புதல்வியரும் பிறந்தனர் ஏபேர் முப்பத்தி நான்கு வயதான பிறகு இருந்தபொழுது அவனுக்கு பிழைவு பிறந்தான் பிளேவு பிறந்த பின் ஏபேர் நானூற்று முப்பத்தைந்து ஆண்டுகள் முப்பது ஆண்டுகள் வாழ்ந்தான் அப்பொழுது ஏபேருக்கு புதல்வரும் புதல்வியரும் பிறந்தனர் பெரேகு முப்பது வயதாக இருந்தபொழுது அவனுக்கு ரயு பிறந்தான் ரயூ பிறந்த பின் பெலேகு இருநூற்று ஒன்பது ஆண்டுகள் வாழ்ந்தான் அப்பொழுது பெலேகிற்கு புதல்வரும் புதல்வியரும் பிறந்தனர் இரவு முப்பத்தி ரெண்டு வயதான இருந்தபொழுது அவனுக்கு செருபு பிறந்தான் முப்பத்தி ரெண்டு வயதாக இருந்த இரயு செருகு பிறந்த பின் இரையு இருநூற்றி ஏழு ஆண்டுகள் வாழ்ந்தான் அப்பொழுது இறையுக்கு புதல்வரும் புதல்வியரும் பிறந்தனர் செருகு முப்பது வயதாக இருந்தபொழுது அவனுக்கு நாகோப் நாகோர் பிறந்தான் நாகோர் பிறந்தபின் செருகு இருநூறு ஆண்டுகள் வாழ்ந்தான் அப்பொழுது செருகுக்கு புதல்வரும் புதல்வியரும் இருந்தனர் நாகோர் இருபத்தி ஒன்பது வயதாக இருந்தபொழுது அவனுக்கு தெராகு பிறந்தான் தெராகு பிறந்த பின் நாகோர் நூற்றி தொண்ணூத்தொன்பது ஆண்டுகள் வாழ்ந்தான் அப்பொழுது நாகூருக்கு புதல்வரும் புதல்வியரும் பிறந்தனர் தெராகு எழுபது வயதாக இருந்தபொழுது அவனுக்கு ஆபிரகாம் நாகோர் ஆரோன் ஆரான் ஆகியோர் பிறந்தனர் தெராகின் வழிமரபினர் தெராகின் தலைமுறையை இவையே தெராகிற்கு ஆபிரகாம் நாகோர் ஆரான் ஆகியோர் பிறந்தனர் ஆரனுக்கு லோத்து பிறந்தான் ஆரான் தான் பிறந்த நாட்டில் ஊர் ஊர் என்ற கல்தேயர் நகரில் தன் தந்தை தெராகிற்கு முன்பே இறந்தான் ஆபிரகாமும் ஆபிராமும் நாகோரும் பெண் கொண்டனர் ஆபிரகாமின் மனைவி பெயர் சாராய் நாகோரின் மனைவி பெயர் மில்கா மில்கா ஆரானின் மகள் மில்கா இசுகா ஆகியோரின் தந்தை ஆரான் சாராய் குழந்தை பிறந்தபொழுது குழந்தை பேர் இல்லாமல் மலடியாயிருந்தார் தாரா குழந்தை பேர் இல்லாத மலடியாயிருந்தார் தெராகு தம் மகன் ஆப்ராமை தம் மகன் ஆரானின் புதல்வனின் லோத்தையும் தம் மறு மகனும் தம் மகன் ஆப்ராமின் மனைவியும் மனைவியுமான தாராவை அழைத்து கொண்டு ஊர் சென்று கல்தேயர் நகரை விட்டு கானான் நாட்டை நோக்கி புறப்பட்டு சென்றான் கானான் என்ற இடத்திற்கு வந்ததும் அங்கேயே அவர்கள் தங்கி வாழலாயினர் தெராகு இருநூற்றி ஐந்து வயதாக இருந்தபொழுது காணானில் இறந்தான் காரானில் இறந்தான் தந்தை மகன் தூயாவின் பெயரால் ஆமேன்